Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க, இன்றைக்கி ஒரு டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி செய்யலாம். ஸ்வீட் கார்ன் வச்சுங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. வேக வச்ச ஸ்வீட் கார்ன் உதிர்த்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக அரிசி மாவுங்க, காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், கொஞ்சம் பெப்பர் தூள், garam masala, lemon and salt. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வேக வச்சு கார்ன் ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இதில் வந்துங்க ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணணும். அதை அந்த கிளிப்பிங்ஸு மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க அரிசி மாவு. கொஞ்சமாக கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா காரத்துக்காக, கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கோங்க. பெப்பர் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஒரு அரை மூடி லெமன் வந்து விதைகளை நீக்கிட்டு ஆட் பண்ணிடுங்க. தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் மிதமான சூட்டில் வச்சுட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா ஒரு டேஸ்டியான கிறிஸ்பியான ஒரு ஸ்வீட் கார்ன் ரெசிபி உங்களுக்கு ரெடி ஆயிரும். Crispy corn fry உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கூட ஆனியன் அண்டு கறி லீவ்ஸ் வச்சு சர்வ் பண்ணுங்கள். கறி லீவ்ஸ் கொஞ்சமாக ஆயிலில் பொரிச்சிட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.